ஒரு குறள்ல சொல்றாரு வள்ளுவர், இருள் நீங்கி இன்பம் பயக்கும், அதாவது துன்பம் அகன்று இன்பமே பயக்கும். எப்பமா? மருள் நீங்கி, மருள்னா மயக்கம். அந்த மயக்கத்தை தான் நான் புற வட்டங்கள், peripheral consciousness is nothing but illusions. எல்லாம் மாயா. இந்த வினை பதிவுகள் இருக்கே, அதனால வரக்கூடிய சுகதுக்க சக்கரம் சுத்துதே, அது இல்லூஷன், மாயா. இதெல்லாம் புரியலாம் பாருங்க. நீங்க அதை செய்யலாம். பண்ணினீங்கன்னா அந்த இறைவனே தன்னுடைய உருமாற்றத்துல தரமாற்றத்துல வரும்போது கொண்டு வந்த களங்கங்கள், ஆன்மாவோட களங்கம் இருக்கு. விலங்கா பிறந்ததுனால விலங்குகிற பிறவியை கடந்து வந்திருந்தும் வந்திருந்தாலும் அந்த விலங்கின குணம் இன்னும் நம்மகிட்ட டாமினேட் பண்ணுது. அதான் களங்கம். அப்ப இங்க இந்த ஆன்மா துன்பப்படுது, இறைவன் துன்பப்படுகிறான். இப்ப நாம புரிஞ்சுக்கிட்டோம். சரி, இனி அந்த துன்பம் வேண்டாம். களங்கங்களை எப்படி போக்கும்? அதான் உடனே இருக்குன்னு புரிஞ்சுக்கிடணும். அப்புறம் அது வெளிப்படாம கட்டி காக்கணும். கான்ஸ்டன்ட் அவேர்னஸ் வச்சு இவ்வளவு நீங்க படிப்படியா செய்யலைன்னா நோ யூஸ்.